ஏதோ ஒரு ஊர்ல விடுங்க. மேல நார்த்து, கீழே சவுத்து, இது ஈஸ்ட் வெஸ்ட். ஓகே தானே? சரி. இப்போ சொல்லுங்க, இதுல எதுங்க ஈசானிய மூலை எதுங்க? வாயு மூலை எது சார்?
வடமேற்கு.
ஓகே. கன்னி மூலை எதுங்க?
தென்மேற்கு.
யமன் மூலை எதுங்க சார்? யமன் மூலை எது? தெற்கு. ஏதோ ஒன்று விட்டனே. குபேர மூலைங்க. பிரம்ம மூலை. இது மேக்சிமம் அஃபெக்ட் ஆகாது. இந்திர மூலை. இது என்ன மூலை சார்? வருண மூலை. எழுதிட்டீங்களா? ஓகே. மொத்தம் 8 மூலை. கர்மா எத்தனை கர்மா? 8 கர்மா. சரி, எந்தெந்த கர்மா இருக்கிறவங்க எந்தெந்த மூலையில மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னு ஸ்பாட் பண்ண முடியுமா? ஓகேங்களா? குரு கர்மா இருக்கு. குரு கர்மா கொண்டவங்க எந்த மூலையில தப்பு பண்ணுவாங்க? வடக்கு. அதுவும் எந்த வடக்கு?
குபேரமூலை. குபேரமூலை.
குரு கர்மா இருக்கக்கூடிய செய்யக்கூடிய தவறு என்னன்னு தெரியுங்களா? சும்மா ரேண்டமா சொல்றேன். குரு கர்மா இருக்கக்கூடிய செய்யக்கூடிய தவறு என்னன்னா, வீடு காம்பவுண்டு ஏதோ ஆனாலும் இருக்கட்டும், காம்பவுண்டு கேட்டும் வீட்டினுடைய வாசலும் இருக்குமல்ல. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதான் காம்பவுண்டுன்னு வச்சுங்க, உள்ளுக்குள்ள கட்டுறது வீடுன்னு வச்சுங்க. ஓகேங்களா? காம்பவுண்டு வாசலும் கரெக்டா நடு வடக்குல இருக்கும், வீட்டு வாசலும் கரெக்டா நடு வடக்குல இருக்கும். ஓகேங்களா? அந்த வீட்டை கட்டுறவங்களாகட்டும் அல்லது குடியிருக்கிறவங்களாகட்டும், குரு கர்மா இருக்கிறவங்க குடியிருக்க கூடாது, அந்த மாதிரி வீடை கட்டவும் கூடாது.
அது வாஸ்து பிரகாரம் தப்பு. கேட்டா பெர்ஃபெக்ட் வாஸ்துமாங்க, வாஸ்து பிரகாரம் அது தப்பு. சரி, அப்படி பண்ணா என்ன சார் பிரச்சனை? சரி, குரு கர்மாவே அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி வீடு கட்டாங்க, அந்த வீட்டுல குடியிருக்காங்க, என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, குரு என்ன காரகத்துவம்? ரெண்டு விஷயத்துக்கு காரகத்துவம், குழந்தை, காசு, ரெண்டுத்துல ஒண்ணுதான் இருக்கும். வடக்கு பார்த்து நீங்க வீடு கட்டுறீங்க சார், ஓகேங்களா அப்படின்னு வச்சுங்க. இப்ப நீங்க தெற்கு பார்த்து கட்டுறீங்கன்னா வேலை, நீங்க கேட்டு மாறிடும், வாசலும் மாறிடும். வடக்கு பார்த்து நீங்க கட்டுறீங்க, ஓகே. வாசல், அது கேட் வாசல், காம்பவுண்ட் வாசல் கரெக்டா நடு சென்டர்ல இருக்கு, வடக்குல நடு சென்டர்ல இருக்கு, அந்த பிளாட்டுக்கு அந்த கிரவுண்டுக்கு சென்டர்ல இருக்கு. எது? காம்பவுண்ட் வாசல். அதுக்கு நேரா வீட்டு வாசல் இருக்கு. இதுதான் காம்பவுண்டுன்னு வச்சுங்க, உள்ள இருக்கிறதா வீடுன்னு வச்சுங்க. காம்பவுண்ட் வாசலும் வீட்டு வாசலும் கரெக்டா நடுவுல இருக்கா? இருக்க கூடாது. சரி, எங்க இருக்கலாம் அப்படின்னா வீட்டு வாசல் நடுவுல இருக்கலாம், தப்பில்லை. காம்பவுண்ட் வாசல் எங்க இருக்கணும்? இங்க இருக்கணுமா, இங்க இருக்கணுமா? அதுவும் ஈசானிய மூலையில எப்படி இருக்கணும்? இந்த குபேர மூலைக்கும் ஈசானிய மூலைக்கும் நடுவுல இருக்கணும். இங்க இருக்கலாம். சில பேர் ஸ்டைலுக்கு என்ன பண்ணுவாங்க, எட்ஜில் கொண்டு போய் வைப்பாங்க. இருக்கக்கூடாது. ரொம்ப, அதாவது இந்த நாலு கார்னர் இருக்குல்ல, இந்த நாலு கார்னர் இருக்குல்ல, அந்த எட்ஜில் கேட்டு வைக்கிறதுன்னு இருக்குல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அந்த கார்னரை உடைக்கிறீங்க, அது வெட்டுப்படக்கூடாது. என்ன சொல்றேன்னு புரிஞ்சுதா? நாலு கார்னர் வெட்டுப்படக்கூடாது. அதுல நீங்க எந்த கார்னரை உடைக்கிறீங்களோ அது சம்பந்தப்பட்ட கர்மா தான் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம், உங்க குடும்பத்துல இருக்குதுன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் நான் குரு கர்மாவை எக்ஸாம்பிளா வச்சு சொன்னேன். நடுவுல காம்பவுண்ட் வச்சிட்டாங்க, ஓகேங்களா? வெட்டு எங்க வெட்டுது? இங்க வெட்டுது. அதுக்கு நேரா எங்க வச்சிட்டாங்க? வாசல்ல வச்சிட்டாங்க. தப்பு. அப்படி வச்சா ஒண்ணு குழந்தை இருக்கும், அப்படி இல்லைன்னா காசு இருக்கும். காசு இருந்தா குழந்தை இருக்காது, குழந்தை இருந்தா காசு இருக்காது. சில பேர் குழந்தைங்களை படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவ பிறந்த வரைக்கும் நான் நல்லா இருந்தேன், நல்ல மணி ஃப்ளோவில் இருந்தேன், பிறந்த நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு கமிட்மெண்ட் செலவு போயிட்டே இருக்கு, என்னால் கண்ட்ரோலும் பண்ண முடியல, கடனும் வாங்கிட்டேன், எல்லாமே போயிட்டே இருக்கு, அவளுக்கும் எக்ஸ்பென்சஸ் நிறைய ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க அந்த மாதிரி ஆட்கள் போய் மாற்ற வீடெல்லாம் பாருங்க, இப்படிதான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? நந்தவனம் மாதிரி இருக்கும் வீடு, ஆனா லோன் மட்டும் வாங்கிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? பார்க்க பணக்காரங்களா தெரியறவங்களா பணக்காரங்க கிடையாது சார்.